நவீன், தேவி, ஆர்யா, இந்த மூணு பேர். இதில் நவீன் அண்ட் தேவி வந்து ஒரு கப்பல், ஆர்யான்றவங்க வந்து தேவியோட ஃப்ரெண்டு. ஸோ மூணு பேரும் கேரளாவை சேர்ந்தவங்க. இவங்க மூணு பேருமே அருணாச்சல் பிரதேஷ்ல ஏதோ ஒரு மூலையில இருக்கிற ஜீரோ அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்கு போயிட்டு அங்க இருக்கிற ஒரு ஹோட்டல்ல செக்இன் ஆகி அன்னைக்கு நைட் இறந்துருக்கிறாங்க. இவங்க இறந்ததுல நிறைய கான்ஸ்பிரசி இருக்குது. அதாவது ஏலியன் சம்மந்தப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ உங்க டார்க் வெப் ஆக்சஸ் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. இது ஒரு கொலையா இல்ல தற்கொலையா, என்ன நடந்திருக்கும் இவங்க மூணு பேருக்கு? வீடியோக்குள்ள போலாம் வாங்க. கேரளால நவீன் அண்ட் தேவி இவங்க ரெண்டு பேருக்கு வந்து கல்யாணம் ஆகுது. நவீன் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயுர்வேத டாக்டர். பட் அவரோட ப்ரொஃபஷன் பார்த்தீங்கன்னா ஸ்டாக் ட்ரேடர், நம்ம நரேஷ் மாதிரி. அண்ட் தேவி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீச்சர். ஸோ அவங்க டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருக்கிறாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேருமே ஒரு happy couple and well educated. இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பத்து வருஷமா குழந்தை கிடையாது. ஸோ அதையுமே அவங்க பெருசாக பொருட்படுத்தாமல் ரொம்ப ஜாலியாக ஜோவியலாக ஹாப்பியாக வாழ்ந்துட்டு இருக்க ஒரு கப்பல். ஸோ இவங்க ரெண்டு பேர் லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் லைஃப் லீட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதில் வந்து நவீன் அப்படிங்கிறவர் வந்து ரீசெண்ட் டைம்ஸில் டார்க் வெப் ஆக்சஸ் பண்ணி அதில் இருக்கிற நிறைய விஷயங்களை வந்து படிக்க ஆரம்பிக்கிறாரு. நிறைய வெப்சைட்ஸை வந்து ரிசர்ச் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஸோ அதில் ஒரு வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏலியனை காண்டாக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தது. ஸோ அந்த வெப்சைட் என்ன நான் சொல்ல விரும்பல, பட் ஸ்டில் அந்த வெப்சைட் இருக்குது. ஏன்னா வந்து டார்க் வெப்பை பொறுத்த வரையும் நம்ம அவ்வளோ ஈஸியாக வந்து வெப்சைட்ஸை வந்து ரிமூவ் பண்ண முடியாது. ஸோ அந்த வெப்சைட்டில் வந்து ஏலியனை காண்டாக்ட் பண்ணலாம், இந்த மாதிரி வந்து இங்கே ஏர்த்தில் இறக்குறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு கிரகத்தில் வந்து ரீஸ்பான் ஆவாங்க. ரீஸ்பான்னா வந்து அங்கே அப்படியே திடீர்னு உருவாவாங்க. ஸோ இப்போ ஏர்த்தில் இறந்த நிறைய பெரிய பெரிய ஆட்கள், அதாவது மகாத்மா காந்தி, ஏன் ஜீசஸ் கிரைஸ்ட், மைக்கேல் ஜாக்சன், இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிரகத்தில் வந்து ஏலியனாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ ஏலியனும் நம்மள மாதிரி தான் இருப்பாங்க, மனுஷங்க மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ அவங்களை ஆக்சஸ் பண்ணுறதுக்கு ஒரு நிறைய வழிகள் இருக்குது. அதில் ஒரு சில வழிகள் வந்து இதில் சொல்லியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அதில் ஒரு சில வழிகள் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதை பயங்கரமாக ரிசர்ச் பண்ணுறாரு. இந்த மாதிரி வந்து ஒரு ட்ரைபல், ஒரு சில ட்ரைபல் பீப்புளுக்கு தான் அந்த அந்த ஒரு பவர் இருக்குது, அந்த மாதிரி வந்து ஏலியனை ஐ மீன் அந்த கிரகத்தில் இருக்கிறவங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு. ஸோ அந்த ட்ரைபல் பீப்புள் கிட்ட இருக்கிற ஒரு சில கல்லுகளை வச்சு, பாசிகளை வச்சு, கயிர்களை வச்சு மூலியமாக நம்ம ஒரு மாதிரி ஒரு பிளாக் மேஜிக் மூலியமாக பண்ணால் நம்ம காண்டாக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அதில் போட்டிருக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் அவர் பார்த்துட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகி இதை அவங்க ஒய்ஃப் கிட்டே அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. அவங்க ஒய்ஃப் வந்து இதை பார்த்துட்டு இது என்ன முட்டாள்தனம்னு சொல்லாமல் படித்தவங்க அவங்க அதில் இன்னும் இன்ட்ரெஸ்ட் எடுத்துட்டு அவங்க அதை பற்றி பயங்கரமாக ரிசர்ச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ரிசர்ச் பண்ணி ஸோ அதில் வந்து ஃபைனலாக வந்து ரெண்டு பேராக போனால் போதாது, ஒரு மூணு பேராக போனால் தான் வந்து அந்த அந்த கல்ட்டுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்றதுனால மூணாவதாக ஒரு ஆளை தேடி பிடிக்கிறாங்க. அந்த மூணாவதாக இருக்கிற ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆர்யா. அவங்க வந்து தேவியோட ஆஃபீஸில் ஒர்க் பண்ணி டீ ஸ்கூலில் ஒர்க் பண்ணுற ஒரு one of the teachers. So ரொம்ப க்ளோஸ். ஸோ அவங்க கிட்ட வந்து இந்த விஷயத்தை டேரெக்டாக சொல்லாமல் டார்க் வெப் மூலயமா ஒரு ஃபேக் ப்ரொஃபைல் கிரியேட் பண்ணி அந்த ஃபேக் ப்ரொஃபைல் மூலயமா அவங்க கூட கம்யூனிகேட் பண்ணியிருக்காங்க. அவங்க கிட்ட இந்த இன்ஃபர்மேஷன்ஸை ஷேர் பண்ண உடனே அவங்க வந்து அவங்க இன்ட்ரெஸ்ட் ஆகி அவங்க அதுக்கப்புறமா இவங்க கிட்ட பேசி உங்களோட ஒரிஜினல் ஐடென்டிட்டி ரிவீல் பண்ணி ஸோ அவங்க மூணு பேரை வந்து ஃபிக்ஸ் ஆயிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம போய் காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ என்ன ஆகுறாங்கன்னா இவங்க மூணு பேர் வந்து கிளம்பி போகிறாங்க. கேரளாலேருந்து அருணாச்சல் பிரதேஷ்க்கு கிளம்பி போகிறாங்க.
தேவியும் நவீனும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு போகிறாங்க, இந்த மாதிரி நாங்கள் போகிறோம் அருணாச்சல் பிரதேஷ் அப்படின்னு சொல்லிட்டு. பட் நம்ம ஆர்யா வந்து வீட்டில் சொல்லலை, சொல்லாம தான் போகிறாங்க. ஸோ இவங்க போயிட்டு அருணாச்சல் பிரதேஷில் ஜீரோ அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் இருக்கிற ஒரு ஹோட்டலில் வந்து செக்இன் பண்ணுறாங்க. ஸோ செக்இன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக வந்து நம்மளோட ஐடி கார்ட்ஸ்லாம் கேட்பாங்கல்ல. ஸோ இவங்க கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கடைசியாக வந்து நம்ம நவீனோட ஐடி கார்டு மட்டும் கொடுத்து செக்இன் ஆகுறாங்க. செக்இன் ஆகிட்டு ஒரு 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 நாள் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ரூம் விட்டு அவங்க வெளியில் வரல. என்னடா வெளியில் வரல அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டல் ரிசப்ஷனிஸ்ட் வந்து அத்தாரிட்டி கால் பண்ணி, ஸோ அவங்க டோர் நாக் பண்ணிருக்காங்க, ஓப்பன் பண்ணல. டோரை பிரேக் பண்ணி உள்ளே ஓப்பன் பண்ணி போய் பார்த்தா ஆர்யா வந்து அந்த பெட்டில் வந்து கையில் ஒரு வெட்டுக்காயம், உடம்பு ஃபுல்லாக நிறைய காயங்களோட இறந்து கிடக்குறாங்க. அதுக்கு பக்கத்துலேயே வந்து தேவி, அதாவது நவீனோட ஒய்ஃப், அவங்களும் வந்து வெட்டுக்காயத்தோட இறந்து கிடக்குறாங்க. ஸோ நவீன் வந்து கொலை பண்ணிட்டு தப்பிச்சு போயிட்டார் அப்படிங்கிற மாதிரி போக ஆரம்பிக்குது. ஸோ திடீர்னு வந்து என்ன பண்றாங்கன்னா அந்த பாத்ரூம் டோரை ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ள நவீன் வந்து இறந்து கிடக்குறாரு, அதே மாதிரி வெட்டுக்காயங்களோட. இதுல வந்து இவங்களை சுத்தி வந்து பாத்தீங்கன்னா ஒரு தட்டுல வந்து அவங்க மூணு பேரோட முடி முடி அண்ட் கொஞ்சம் அவங்க யூஸ் பண்ண பொருளுங்க, அப்புறம் கல், இந்த பாசி, இந்த கயிறுங்க, இதெல்லாமே இருக்கு. ஸோ இதை பார்த்துட்டு இது ஓகே, இது ஏதோ ஒரு பிளாக் மேஜிக் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வந்து கேஸை வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்போ கேஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது கேஸ்ல வந்து என்ன ரிவீல் ரிவீல் ஆகுது அப்படின்னா, இந்த மாதிரி வந்து இவங்க மூணு பேரும் வந்து ஐ மீன் அந்த நவீனும் தேவியும் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்யா கூட க்ளோஸ் ஆகி டார்க் வெப் மூலயமா ஒரு ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணி க்ளோஸ் ஆகி பேச ஆரம்பிச்சு அவங்க வந்து இந்த மாதிரி ஏலியனை காண்டாக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவை இம்போஸ் பண்ணி அதை அவங்கள நம்ப வச்சு அவங்களையும் கூட்டிகிட்டு வந்து இவங்க வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, இது வந்து நவீன் தான் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருக்காங்க ஸ்டார்டிங்ல ஃபர்ஸ்ட் முதல் கட்ட விசாரணையில். பட் ஆஃப்டர் the autopsy, போஸ்ட்மார்ட்டம்க்கு அப்புறமா நவீனுக்கு வந்து வெட்டுக்காயங்கள் ரொம்ப ஆழமா இருக்கு, மற்ற ரெண்டு பேருக்கு ஓரளவுக்கு இருக்கு. ஸோ இதுல வந்து என்ன தெரிய வருதுன்னா, வாலண்டியரா அவங்க ரெண்டு பேரும் வந்து அவங்களே கட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. நவீனே வந்து கட் பண்ணியிருக்கிறாரு, எந்த வித வற்புறுத்தலும் இல்லாம அவங்களோட முழு சம்மதத்தோட கட் பண்ணியிருக்கிறாரு. கட் பண்ணி இறந்துருக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து ஒரு மாத்திரையும் கிடைக்குது, ஒரு டேப்லெட்டும் கிடைக்குது. அந்த டேப்லெட் வந்து யூஸ்வலாக ஹார்ட் பேஷண்ட்ஸ் யூஸ் பண்ற டேப்லெட்னு சொல்றாங்க. I don't want to tell the name of the tablet. அந்த டேப்லெட் வந்து பார்த்தீங்கன்னா எது என்ன பர்பஸ் அந்த டேப்லெட் சர்வ் பண்ணுதுன்னா, ரத்தம் வந்து உறையாது, பிளட் கிளாட் ஆகாது. நம்மளுக்கு நார்மலாக ஒரு இடத்துல கட் பண்ணா வந்து பிளட் கிளாட் ஆகும்ல, பட் அந்த டேப்லெட் யூஸ் பண்ணும்போது அந்த பிளட் கிளாட் ஆகாது, பிளட் வந்து கம்ப்ளீட்டாக வந்து ட்ரெயின் ஆக தான் ஆரம்பிக்கும். ஸோ அந்த டேப்லெட் யூஸ் பண்ணியிருக்காங்க மூணு பேரும் விருப்பத்தோட அப்படிங்கிறது தெரிய வருது. அதுக்கப்புறமா அங்கே ஒரு லெட்டரும் இருந்திருக்கு. அந்த லெட்டர்ல என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை, மூணு பேருமே எழுதியிருக்காங்க, எங்க மூணு பேருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் கடனும் வாங்கலை, எங்க லைஃப் வந்து நார்மலாக தான் போயிருக்கு, நாங்கள் வந்து ஏலியனை ரீச் பண்றதுக்காக தான் இந்த ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம். ஸோ எங்களை வந்து நினைச்சு கஷ்டப்படாதீங்க, நாங்கள் ஒரு இன்னொரு கிரகத்தில் வந்து இப்போ சந்தோஷமா இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட அந்த கடைசி வார்த்தைகளை வந்து லெட்டராக எழுதி சைன் போட்டிருக்கிறாங்க. ஸோ இதை பார்த்த போலீஸ்க்கு வந்து ரொம்ப அதிர்ச்சியாக இருந்திருக்கு விசாரணையில். என்னடா இன்னமும், ஏன்னா வெல் எஜுகேட்டட் இவங்க மூணு பேருமே படிச்சவங்க, அப்படி இருந்தும் வந்து இந்த பிளாக் மேஜிக்லாம் நம்பி இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்தடுத்து விசாரணை போக போக என்ன ஆகுதுன்னா, நான் ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி நம்ம நவீனும் தேவியும் சேர்ந்து தான் வந்து ஒரு ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணி ஆர்யாவை வந்து இந்த ஐடியாஸை சொல்லி இம்போஸ் பண்ணி உள்ள கூட்டிட்டு வராங்கன்னு சொல்லிட்டு. பட் ஆர்யாவோட ப்ரொஃபைல்குள்ள போய் பார்த்தீங்கன்னா ஆர்யா வந்து நூற்றுக்கணக்கான டாக்குமெண்ட்ஸ், இந்த மாதிரி ஏலியன் சம்பந்தமான டாக்குமெண்ட்ஸை ஏற்கனவே அவங்க வச்சுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டீட்டெயில் கிடைக்குது. இவங்க மூணு பேருக்கும் ஏதோ ஒரு மெயில் ஐடி, ஒரு காமனான ஒரு மெயில் ஐடியில இருந்து தான் இந்த ஐடியாஸ் எல்லாம் ஷேர் ஆயிருக்கு. ஸோ அந்த ஐடி யார் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது இன்னமும் கண்டுபிடிக்கும். யூஸ்வலாக டார்க் வெப்ல யாரையும் ட்ரேஸ் பண்ண முடியாது. ஸோ அது ஒரு அட்வான்டேஜாக போயிடுச்சுங்க. இவங்க மூணு பேருக்கு நடுவில் யாரோ ஒருத்தங்க இருக்காங்க, நாலாவதா ஒரு ஆள் இருக்கிறாங்க. இல்லை ஆர்யாவே வந்து அந்த நாலாவதா ஒரு மெயில் ஐடியை கிரியேட் பண்ணி ஆர்யா அவங்களே நம்ப வச்சுக்கிட்டு இவங்களை வந்து இவங்க அவங்கள கன் கன்வின்ஸ் பண்ற மாதிரி இவங்களே வந்து பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியும் போட்டிருக்கு. ஸோ இப்போ வரையும் விசாரணையில் இதுதான் பண்ணி இதுதான் தெரிய வந்திருக்கு. ஸோ இதுல இருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம படிக்கிறதுன்ற எஜுகேஷன் அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா பிரிச்சு எது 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 நல்லது எது கெட்டதுன்னு தெரிஞ்சுக்கிறது தான். ஸோ ஒரு நல்லா படிச்ச ஒரு கப்பல், ஒரு நல்லா படிச்சவங்களே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணும்போது கொஷின் மார்க்காக தான் இருக்கு, என்ன எங்க போறோம் அப்படிங்கிறத கேட்குற மாதிரி. அது மட்டும் இல்லாமல் டார்க் வெப் பத்தி நிறைய வீடியோஸ் நிறைய பேர் போட்டிருக்கிறாங்க. நம்ம சேனல்ல உங்களுக்கு நீங்க எக்ஸ்க்ளூசிவான ஒரு வீடியோ வேணும்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. டார்க் வெப் பத்தி இன்னும் பேசப்படாத நிறைய விஷயங்கள் இருக்கு. ஏன்னா ninety five percentage of the internet is dark web. நம்ம வந்து வெறும் ஃபேஸ்புக், கூகுள், அப்புறம் இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் இப்படி மட்டும் யூஸ் பண்ணிட்டு போகிறோம், யூடியூப் இந்த மாதிரி. Ninety five ninety five percentage of the thing வந்து டார்க் வெப்ல தான் இருக்கு. ஸோ டார்க் வெப் பற்றி ஒரு ஒரு ஃபுல் வீடியோ நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நான் போட தயார். Until then, bye from Santhosh.